ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட ப்ரமோ 2 வந்து வந்திருக்கு. இதில் தற்கொலை அருண், விஷால், சத்யா அவங்க 3 பேரை பற்றியுமே உண்மையை வந்து உடைச்சி சொல்லியிருக்காங்க ஜாக்லின். டப்பா அருண் பற்றி வந்து ஜாக்லின் சொன்ன ஒவ்வொரு வேர்ட்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இது வந்து முத்துக்குமரனை வந்து உடைய விடாமல் கேமை நல்லா விளாண்டு கொண்டு போகிற அளவுக்கு வந்து அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அமைஞ்சிருந்துச்சு. முத்து கண்டுபிடிச்சிட்டாரு, டப்பா அருண் வந்து நம்மளை வந்து ப்ரொவோக் பண்ணி நம்மளை வந்து கடுப்பாக்கி சண்டை போட வச்சு இந்த மாதிரி மக்கள் முன்னுக்கு வந்து நம்மளை வந்து கெட்டவங்களாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இது தெரிஞ்சுமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இவனை தடுக்க முடியாட்டியுமே இவனோட சுயரூபத்தை வந்து நான் மற்றவங்களுக்கு எப்படியாவது வெளிக்கொண்டு வந்து காட்டணும், நான் அதுக்கு முயற்சி செய்ய போகிறேன்னு முத்துக்குமரன் சொல்ல எங்கே தான் ஜாக்லின் அருணோட கேம் பிளானை சொல்லுறாங்க. அதாவது முத்து அவனோட பிளான் என்னென்னா, உன்னை உடைக்கணும், உன்னை டார்கெட் பண்ணணும், உன்னை வந்து மைண்ட் அப்செட் பண்ணி உன்னை உடைச்சி அமைதியாக்கணுங்கிறது தான் அவனோட முழு பிளானாக இருக்குது. அதனால நீ உடையாத, கேமை நல்லா விளாடு இப்படின்னு வந்து ஜாக்லினோட அட்வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது தான் ப்ரொமோ 2வில் வருது. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. முத்து பிடிக்குமா soundarya பிடிக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.